ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் அபிமான Samsudeen Media வழங்கும் சம்சுதீன் கிச்சன் ஷோ. இன்னைக்கு நம்ம கிச்சன்ல பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க எல்லாருக்குமே தேவையான ரொம்ப பிடித்தமான ஒரு ரெசிபி தாங்க. வேற ஒன்றும் இல்லை, வாழைத்தண்டு மசியல். இது எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி இப்பொழுது நம்ம பார்க்க போறோம். அதற்கு தேவையான அனைத்தையுமே நம்ம இப்ப எடுத்து வச்சிருக்கிறோம் பாருங்க. வாழைத்தண்டை ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சிருக்கீங்க. வாழைத்தண்டு ரொம்பவே மருத்துவ குணமிக்கது. இந்த மாதிரி நார் உரிக்க உரிக்க வரும். எவ்வளவு வருதோ அவ்வளவுத்தையும் எடுத்துருங்க, அது ரொம்பவே நல்லது. அப்பதான் ருசியா இருக்கும். வறுத்த நிலக்கடலை, காஞ்ச மிளகாய், கொஞ்சோண்டு நம்ம பொரிகடலை எடுத்துருக்கிறோம். இதை எல்லாத்தையும் இப்போ நம்ம நல்லா வறுத்து எடுக்க போறோம். முதல்ல நிலக்கடலை, இது ஆல்ரெடி வறுத்தது தான், இருந்தாலும் லைட்டா வறுத்து எடுத்துப்போம். அதோடு சேர்த்து மூணு காஞ்ச மிளகாவையும் போடுறோம். நல்லா மெதுவா அதனை வச்சு இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுக்கும் போது கொஞ்சமா அது கருத்தாலே போதும், ரொம்ப கரிய விட வேண்டிய அவசியம் இருக்காது. சரிங்களா? இப்ப பாருங்க, நல்லா லைட்டா வதக்கி இருக்கும். அதோட சேர்த்து இப்ப பொரிகடலை இடுறோம். பொரிகடலை இந்த இடத்துல நான் வந்து சொல்லுவேன்னா, தேவைப்பட்டா பயன்படுத்திக்கங்க. சில பேருக்கு பொரிகடலை டேஸ்ட் பிடிக்காது, அதனால அவங்கள தவிர மற்றவங்களை எல்லாருமே பயன்படுத்திக்கலாம். இப்ப பாருங்க, நல்லா வந்துட்டு பொரிய விட்டு எடுத்துக்க போறோம். அவ்வளவுதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்ப ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிட்டு மீண்டும் ரெண்டு தரக்கு அப்படியே லைட்டா வந்து பெரட்டு பெரட்டிக்கலாம். பொதுவா அதிகமானோருக்கு வாழைக்காவுள்ள இருக்கக்கூடிய பயனை பத்தி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா வாழைத்தண்டுல இருக்கக்கூடிய பலனை யாருக்குமே தெரிஞ்சிருக்குமாங்கிறது சந்தேகம்தான். வாழைத்தண்டுல இருக்கக்கூடிய பலனை அறிஞ்சவர்கள் நிச்சயமா அதனை கைவிட மாட்டாங்க. இப்ப பாருங்க, நம்ம வறுத்து எடுத்து வச்சிருக்கிற நிலக்கடலை, பொரிக்கடலை வறுத்து எடுத்து வச்சிருக்கிறோம். இப்ப பாருங்க, ஒரு சட்டியில லைட்டா எண்ணெய் விடலாம். இந்த எண்ணெயில தான் இப்ப நம்ம தாளிக்க போறோம். சரிங்களா? எண்ணெய் என்ன பயன்படுத்தலாம் அப்படின்னா கடலை எண்ணெய் பயன்படுத்துங்க. உங்களுக்கு எந்த எண்ணெய் வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா எண்ணெயில பலருக்கு அலர்ஜி இருக்கு. எந்த எண்ணெய் அவங்க அவங்களுக்கு ஒத்துக்குமோ அந்த எண்ணெய் அவங்க பயன்படுத்தினாலே போதுமானது. இப்ப பாருங்க, நான் வந்துட்டு எண்ணெயை விட்டு இருக்கிறேன். அதோடு சேர்த்து கொஞ்சமா கடுகுலாம் நம்ம இப்ப பயன்படுத்த போறோம். ஏன்னா தாளிப்புல கடுகு இருந்தாதான் மணமும் கொடுக்குங்கிறதுனால கடுகை இப்ப நம்ம பயன்படுத்துறோம். அதோடு சேர்த்து கொஞ்சமா இந்த கடலை பருப்பு, உளுந்தம் பருப்பு அதையெல்லாம் பயன்படுத்தலாம். அவ்வாறு பயன்படுத்தினீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும், ருசியாகவும் இருக்கும். உளுந்து பருப்பு கொஞ்சமா பயன்படுத்திக்கிறோம். அடுத்தபடியாக கடலை பருப்பையும் பயன்படுத்துகிறோம். சரிங்களா? தாளிப்பு கொஞ்சமா பொரிஞ்சாதான் நல்லா இருக்கும். அதனால பொரிய விடுங்க. கொஞ்சமா சீரகமும் பயன்படுத்திக்கங்க. இந்த இடத்துல ஏன் சீரகம் பயன்படுத்துறோம்னா, பொதுவாக தாளிப்புல நம்மளுடைய தமிழருடைய உணவுகள்ல சீரகம் தான் பயன்படுத்தப்படும்.
சீரகமும் வாழைத்தண்டும் சேர்ந்து சாப்பிடும்பொழுது உடல்ல இருக்கக்கூடிய பல கழிவுகளை வெளியேற்றுங்க. அதனால தயவு செஞ்சு பயன்படுத்துங்க சீரகத்தை. இப்ப பாருங்க, நம்ம கழுவி எடுத்து வச்சிருக்கிற வாழைத்தண்டுகளை, அதாவது பொடியதாக நறுக்கி எடுத்து வாழைத்தண்டுகளை இப்ப பயன்படுத்துறோம். சரிங்களா? இதுல நல்லா நம்ம பெரட்டி விடணும். வாழைத்தண்டுல ஏகப்பட்ட வாட்டர் இருக்கும், அதுவே ஆட்டோமேட்டிக்கா வதக்க வதக்க வெளியேறும். நீங்க பார்த்து வதக்குங்க. தண்ணீர்லாம் இதுக்கு நீங்க விட வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப பாருங்க, இந்துப்புவை இந்த இடத்துல பயன்படுத்துறேன். அதோட சேர்த்து சிறியது மஞ்சத்தூளையும் பயன்படுத்துறேன். சரிங்களா? இந்தோட சேர்த்து பாருங்களேன், கொஞ்சமா, ரொம்பலாம் இல்லைங்க, ஒரு கால் ஸ்பூன் அல்லது அரை ஸ்பூனுக்கு நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய சாம்பாருக்கு பயன்படுத்தக்கூடிய பெருங்காயத்தூளை பயன்படுத்துகிறோம். இப்போ அதோட சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற பவுடரையும் இப்போ நம்ம அதில் ஆட் பண்ணி ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். சரிங்களா? நல்லா பெரட்டி விடுங்க, அப்பொழுதுதான் அடி பிடிக்காது. சீக்கிரமா சில்வர் சட்டியில வைக்கும் போது அடி பிடிக்கும். கொஞ்சம் ஜாக்கிரதையா கையாள வேண்டியது நம்மளுடைய கடமையும் கூட. காய்கறி பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்துட்டு ஃபுல் பாயில்டுன்னு சொல்லக்கூடிய ரொம்ப அதிகமாக வந்து வெந்து வரக்கூடாது, அரைவேக்காடாக தான் இருக்கணும். சரிங்களா? அந்த மாதிரியே நீங்க வேக வச்சு எடுத்துக்கிட்டாலே போதுமானது. இப்ப பாருங்க, நல்லா வந்துட்டு போதுமான அளவுக்கு வெந்து வந்துருச்சு. அவ்வளவுதாங்க, கலவை ரெடி ஆயிடுச்சு. இதை வீட்டுல செஞ்சு பாருங்க. கிட்னில இருக்கக்கூடிய கல்லையும் ரத்தத்துல இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலையும் நொடி பொழுதுல கரைக்கக்கூடிய தன்மை கொண்டது வாழைத்தண்டு. நான் பல இடங்கள்ல வாழைத்தண்டை சொல்லும் போது சொல்லியிருப்பேன், ஒரு இரும்பு சின்ன கம்பியை வாழை மரத்துல ஒரு வாரம் நீங்க குத்தி வச்சு எடுத்து வளைச்சிங்கன்னா கூட அது வளையும். அந்த அளவுக்கு சக்தி கொண்டது. அதனால இது உடல் எடையை வந்துட்டு நொடி பொழுதுல குறைக்கும். தொடர்ந்து வந்துட்டு உடல் பலவீனமானவங்க இதை எடுக்க தேவையில்லை. தேவையானவங்க மருத்துவருடைய பரிந்துரையின் அடிப்படையில தொடர்ந்து எடுக்கலாம். எதற்காகனா இதுல இருக்கக்கூடிய அதிகப்படியான சத்து உங்க உடல்ல இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை ரொம்பவே குறைக்கும். சிலருக்கு எனர்ஜி லாஸ் ஆனாலே டயர்ட் ஆயிடும். அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் எல்லாம் எடுக்கிறது நல்லது இல்லைன்னு சொல்லுவேன். அவ்வளவுதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நீங்க செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க.